Om Sairam. என் அன்பு குழந்தையை, இன்னும் சற்று நேரத்தில் உன் தீராத பிரச்சனை ஒன்று தீரப்போகிறது. என் குழந்தையே, நான் ஒரு வாக்கு கொடுத்துவிட்டால் நிச்சயமாக அதை காப்பாற்றுவேன், நிறைவேற்றியும் தருவேன். குழப்பமே வேண்டாம், நம்பு. குழப்பம்தான் உன் நம்பிக்கையின்மையை காட்டுகிறது. என் பிள்ளை, நீ எப்போது நீ என் மீது என்னிடத்தில் நம்பிக்கை வைத்தாயோ அப்போதே உன்னை சுற்றி உனக்கான பிரச்சனைகளை அழித்து கொண்டு வருகிறேன். இந்த நேரத்தில் உனக்கு தீங்கிழைத்தவர்களை அழித்து விட்டேன். கவலையே படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியாக வாழணும், அதுதான் என் விருப்பம். வாழ்க்கை உனக்கு மறுவாய்ப்பு தரப்போவதில்லை. சங்கு சக்கரம்தான் வாழ்க்கை. ஓடினால் சக்கரம், ஓய்ந்தால் சங்கு. இவ்வளவுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை பற்றி தெரியாமலேயே புரியாமலேயே விளையாட்டாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எது வேண்டுமென்று ஓடி ஓடி தேடினாயோ அது வேண்டவே வேண்டாம் என்று ஒதுங்கி வருவதோடு புரிந்து போகிறது. இதுதானே வாழ்க்கையின் நிதர்சனம். வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொண்டால் உனக்கு எதுவும் கஷ்டமாகவே இருக்காது. தயவு செய்து உன்னுடைய தன்மானத்தை மட்டும் யாரிடத்திலும் விட்டு கொடுக்காதே. நீதான் சிறந்தவன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு போராட்டமும் உன்னை மேலும் மேலும் சரியான படியாக மாற்றிக்கொண்டே செல்லும். எப்படி என்று நீ கேட்கலாம். ஒரு கருங்கல்லை கடினமான முறையில் செதுக்குவதால் ஒரு தெய்வீக சிலையாக மாறுகிறதோ அதை போன்றுதான் தங்கமே. கடினமான செதுக்குவதை தாங்காமல் உடைந்து விட்டால் அது தெய்வீக சிலையாக மாற முடியாது. எனவே கடினமான சூழ்நிலைக்கு நன்றி கூறு என்றுதான் சொல்கிறேன். ஏன்னா அதுதான் எப்போதும் உன்னை மிக உயர்ந்த நிலைக்கு இட்டு சென்று கொண்டே இருக்கும். பகல் கனவு பலிக்கும் என்று படுத்துக்கொண்டே கனவு காணக்கூடாது. நாம் முழித்து கொண்டு முயற்சி செய்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும். நீ உழைக்கணும், உன் முயற்சியை போடணும். நீ அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் சரித்திரம் படைக்கணும். சரித்திரம் படைக்க ஜாம்பவனாக இருக்க தேவையில்லை. அவமானத்தை சேகரித்தாலே போதுமானது. அடுத்தடுத்த கட்டத்திற்கு சென்று உச்ச நிலைக்கு சென்று விடுவாய். பயப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். நான் உனக்கு கூட இருக்கிறேன். நீ வீழ்ந்தாலும் பரவாயில்லை. துரோகத்தால் வீழ்ந்தால் மீண்டு வந்து துரோகி முன் துரோகியை விட சிறப்பாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று வாழ்ந்து காட்டிவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். பயப்படக்கூடாது. தோல்விக்கும் பயப்படக்கூடாது, வாழ்க்கைக்கும் பயப்படக்கூடாது, துரோகத்திற்கும் பயப்படக்கூடாது, எதுக்குமே நீ பயப்படக்கூடாது.
குறைவாக பேசு, மெதுவாக பேசு, இனிமையாக பேசு. உன் வார்த்தைகளை உனக்கே மதிப்பாக வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில் கெட்ட விஷயங்கள் நடக்கிறதா? உடனே அந்த அத்தியாயத்தை மூடிவிடாதே. அடுத்த பக்கத்தை திருப்பி ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கு. மாற்றங்கள் ஏற்படும். அதே பக்கத்தை வைத்துக்கொண்டே இருந்தால் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீ நகல முடியாது. அடுத்த கட்டத்திற்கு நீ சென்று விட்டால் உன்னை பார்த்து எதிரிகளே பயப்படுவார்கள். அதோடு விளையாடும் விளையாட்டை, துரோகத்தை சுருட்டி கொள்வார்கள். வாழ்க்கையில் அதிகப்படியான எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கோ. எத்தனையோ அளவிலான இன்பங்கள் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. பயப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. சில உறவுகளும் முடிந்தவரை உடையாமல் பார்த்துக்கொள். அமைதியாக இருக்கும் இடத்தில் அமைதியாக இருந்துக்கோ. எதையும் ரொம்ப பெருசாக யோசிக்காதே. பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நீ போய்க்கொண்டே இரு. இந்த நேரத்தில் உன் சாயி சொல்வதை கேட்டுக்கோ. நீ வாழும் இந்த உலகத்தில் மீண்டும் நீ பிறப்பாய் என்பது நிச்சயம் கிடையாது. மீண்டும் உன் உறவுகளோ, அம்மா, அப்பா, சகோதரர், சகோதரிகள், நண்பர்கள், உறவுகள் என்பது வருவது இல்லவே இல்லை. எனவே உன்னை சுற்றியுள்ளவர்களை ஆழமாக நேசித்து விடு. வாழ்க்கையை அனுபவித்து வாழ்ந்துவிடு. நீ எதையெல்லாம் நினைக்கிறாயோ அதுவாகவே உன் மனமும் மாறிவிடும். பயப்படாது. உன்னுடைய குணம் எத்தகையது? விலை மதிப்பில்லாதது எனக்கு தெரியும். உன் அருமை எனக்குத்தான் தெரியும், எனக்கு மட்டும்தான் தெரியும். உண்மை ஊமையாகி போனால் என்ன? பொய் சலங்கைகள் சாலையில் கலண்டு ஓடும். அதை பற்றியெல்லாம் பயப்படாது. மற்றவர்களுக்காக செலவழிக்காதே நேரத்தை, உனக்காக செலவழித்து விடு. உன் பிள்ளைகளுக்காக செலவழித்து விடு. உன் குடும்பத்துக்காக செலவழித்து விடு. உன்னுடைய உன்னிட்டம் உன்னிட்ட அன்பு காட்டவர்களிடம் செலவிடு, தப்பே இல்லை. நீ தொலைத்ததை தேடு, தப்பில்லை. ஆனால் உன்னை தொலைத்து விட்டு போனவர்களை தேடாதே. அது பயன் தராது, பயனற்றது. யாரையும் சார்ந்து இருக்காதே. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் சட்டென்று கலங்கி போவாய். அதனால் தான் யாரையும் நம்பி வாழாதே, உன்னை நம்பி வாழ பழகு என்று சொல்கிறேன். கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். நீ கடந்து சென்று கொண்டேதான் இருக்கணும். இதற்கு வேறு வார்த்தையே இல்லை. நம்ப வைத்து ஏமாற்றினால் அந்த பலனை அவர்கள்தான் அனுபவிப்பார்கள். சிக்கலில் தள்ளிவிட்டு பொம்மை போல் நிற்பார்கள். கூடவே இருந்து குழிக்குள் தள்ளிவிடுவார்கள். சதி பண்ணி வீழ்த்த துடிப்பார்கள். அதிக வதந்திகளை பரப்புவார்கள். இவர்களெல்லாம் உனக்கு தேவையில்லாதவர்கள்.
உன் தேவைக்கு சரியானவர்களை மட்டும் பார்த்து பழகிக்கோ. பயப்படக்கூடாது. பயந்தால் அடுத்த அடி நகர முடியாது. பயம் என்றாலும் சரி, வியப்பு என்றாலும் சரி, இரண்டுமே ஆபத்து. பயந்தால் அடுத்த அடி நகர முடியாது. வியந்தால் அடுத்த நொடி கடக்கவே முடியாது. பிரச்சனையை பற்றியும் கவலைப்படக்கூடாது. அந்த பிரச்சனைக்கான வழியை மட்டும்தான் நீ கண்டுபிடிக்கணும். வீணாக கவலைப்படுகிறாய். உன்னை தாங்கி பிடிக்க தாய் இருக்கும்போது, தூக்கி நிறுத்த தந்தை இருக்கும்போது எதற்கு பயப்படுகிறாய்? ஒவ்வொரு முறையும் எதிர்பார்த்து தோற்று போகிறாய். என்றாவது ஒரு நாள் தோல்வியும் என்னிடத்தில் துவண்டு போகும் என்ற நம்பிக்கையில் ஒவ்வொரு விடியலிலும் வாழ்ந்துவிடு. பயப்படாமல் வாழ்ந்துவிடு. யாரிடம் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் வாழ்க்கை சுதந்திரமாக வாழ்ந்துவிடு. யாருக்கும் நீ கட்டுக்குள் இருக்க தேவையில்லை. வருங்காலத்தை பற்றி யோசிக்காதே. இப்போதைய காலத்தை நிமிடம் சிந்தித்தால் போதும், உன் வாழ்க்கை அழகான வாழ்க்கையாக இருக்கும். மோசமான விஷயங்களை சந்திக்கும் போது வாழ்க்கையை பார்த்து பயப்படக்கூடாது. அமைதியாக இரு. விட்டுக்கொடு அல்லது விலகிவிடு. விட்டு கொடுப்பது தோல்வியும் அல்ல, விலகி ஓடுவது கோழைத்தனமும் அல்ல. அது உன்னிடத்தில் உள்ள பெருந்தன்மை. தங்கமே, என் பிள்ளை என் பேச்சை கேட்கும் என்று எனக்கு தெரியும். நிச்சயம் என் பிள்ளைக்கு நல்லது நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.